கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. பிரியமான தேவஜனமே, மறுபடியும் சாயலை குறித்த ஒரு செய்தி. நாம் இதெல்லாம் அறிந்து கொள்ளணுங்கிறதுக்காக தான். நீங்கள் பல முறை இந்த வேதத்தை வாசித்திருப்பீங்க, இந்த வசனத்தெல்லாம் வாசித்திருப்பீங்க. ஆனால் வாசித்த வசனம்தான். ஆனால் இன்றைக்கி அதை குறித்ததான ஒரு தெளிவை நமக்கு உண்டாக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த காணொலி. அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் ரோமாபுரிக்கு எழுதின நிருபம் எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பது முப்பது வசனங்களை வாசிக்கிறேன். தம்முடைய குமாரன் அநேக சகோதரருக்குள்ளே முதற் பேரானவராய் இருக்கும் பொருட்டு தேவன் எவர்களை முன் அறிந்தாரோ அவர்களை குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாவதற்கு முன் குறித்தார். எவர்களை முன் குறித்தாரோ அவர்களை அழைத்தும் இருக்கிறார். எவர்களை அழைத்தாரோ அவர்களை நீதிமானாக்கினார். எவர்களை நீதிமானாக்கினாரோ அவர்களை மகிமைப்படுத்தியும் இருக்கிறார். நாம் யாருடைய சாயலுக்கு ஒப்பாக மாற வேண்டுமா? குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாவதற்காகத்தான் தேவன் நம்மை முன் அறிந்து, அந்த எட்டு இருபத்தி ஒன்பதுல சொல்லலாம், தேவன் முன் அறிந்து அப்புறம் முன் குறித்து, பரலோகத்திலே முன் அறிந்து பூமியிலே தாயினுடைய கருவிலே முன் குறிக்கிறார். எவர்களை முன் குறித்தாரோ அவரை அழைத்திருக்கிறார். எவரை அழைத்தாரோ அவளை நீதிமானாக்கினார். எவளை நீதிமானாக்கினாரோ அவளை மகிமைப்படுத்தி இருக்கிறார். இப்ப நம்ம மகிமையின் சாயல்ல இருக்கிறோம், மறுரூப சாயல்ல இருக்கிறோம். எப்படி எப்படிங்க மறுரூப சாயல்? ரோமர் பன்னெண்டு ரெண்டு என்ன சொல்லுது? நீங்கள் இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தெரியாமல் தேவனுடைய நன்மை, பிரியம், பரிபூர்ணமான சித்தம் இன்னதென்று பகுத்து அறியத்தக்கதாக உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே நீங்கள் மறுரூபமாகிறீர்கள். மனம் புதிதாகிறதுனால மறுரூபமாகிறோம். அப்போ மனம் புதிதாகி மறுரூபமாகும். இயேசு கிறிஸ்து வந்த நோக்கம் என்ன? அவரை போல நம்மை அவருடைய சாயலாய் மாற்றுவதற்காக தான். அப்போ தேவனுடைய திட்டம் என்ன? எவர்களை முன் அறிந்தாரோ அவளை முன் குறித்து, எதுக்கு முன் குறிக்கிறார்? குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாவதற்காக. நாம் இன்னைக்கு என்ன சாயலில் இருக்கிறோம்? கிறிஸ்து உங்களுக்குள்ள இருக்கிறாரா? ஆமா சொல்லுவீங்க, ஆமா சொல்லுவீங்க. நான் ஒரு மூணு வசனத்தை உங்களுக்கு சுட்டி காட்டட்டுமா? ஒரு மூணு வசனத்தை ரோமர் எட்டாம் அதிகாரத்தில் சோத்திரம் சுட்டி காட்ட வேண்டியது அவசியமா இருக்குல்ல. ஒன்பதாம் வசனம், தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாய் இருந்தால் நீங்கள் மாம்சத்துக்கு உட்பட்டவர்களாயிராமல் ஆவிக்கு உட்பட்டவர்களாயிருப்பீர்கள். எப்படி சொல்றாரு பாருங்க. தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாயிருந்தால் நீங்கள் மாம்சத்துக்கு உட்பட்டவர்களாயிராமல் ஆவிக்கு உட்பட்டவர்களாக இருப்பீங்க. அப்ப தேவ ஆவி உங்களுக்குள்ள இருக்குதா? அப்படி இருந்தால் நீங்க மாம்சத்துக்கு உட்பட்டவர்களாக ஒரு நாள் இருக்க மாட்டீங்க. Number one. Number two, மேலும் கிறிஸ்து உங்களில் இருந்தால் சரீரமானது பாவத்து நிமித்தம் மரித்ததாக இருக்கும். கிறிஸ்து உங்களில் இருந்தா பாவம் செத்து போயிருக்குன்றார். பாவம் சரீரத்தை என்ன செய்யாது, ஆளாதுன்றார். ஆமென், சோத்திரம். மூன்றாவது ஒரு காரியம் பாருங்களேன், பதினோராம் வசனத்துல, அன்றியும் இயேசுவை மரித்தோரிலிருந்து எழுப்பினவருடைய ஆவி உங்களில் வாசமாக இருந்தால் கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பினவர் உங்களில் வாசமாயிருக்கிற தம்முடைய ஆவினாலே சாவுக்கேதுவான உங்களுடைய சரீரங்களை உயிர்ப்பிப்பார். மூணு காரியம் சொல்லியிருக்கிறேன். நீங்கள் வேதத்தை எடுத்து பைபிளை திறந்து அதை முழுசா வாசிங்க. ரோமர் எட்டாம் அதிகாரம் ஒன்பது பத்து பதினொன்று மூன்று வசனத்தை வாசி. இது ஆவியோடு சம்பந்தப்பட்ட வார்த்தை, ஆத்மாவோடு சம்பந்தப்பட்ட வார்த்தை, சரீரத்தோடு சம்பந்தப்பட்ட வார்த்தை. நாம் ஜெபிப்போமா? மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கமும் நிறைந்த எங்கள் அன்பு பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட அருமை அந்த மனமகிழ்ச்சியான நல்ல நேரத்தில் நம்முடைய பிள்ளைகளோடு கூட சேர்ந்து நாங்களும் ஆண்டவரை ஜெபிக்கிறோம். ஜெபத்தை கேட்டு பதில் அளிப்பீராக. ஆரோக்கியம் உண்டாகட்டும். ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.